தியாகி இம்மானுவேல் சேகரனின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் இமானுவேல் சேகரனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக இருந்த இமானுவேல் சேகரனின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் பொதுநல சங்கம் சார்பில் சிட்லப்பாக்கம் செம்பாக்கம் பகுதிக்குட்பட்ட காமராஜபுரம் பேருந்து நிலையம் அருகே இமானுவேல் சேகரனின் நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த இமானுவேல் சேகரனின் திருவுருவப் படத்திற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். பின்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஏழை எளிய நலிவடைந்த பெண்களுக்கு சேலைகள் வழங்கப்பட்டது. தேவேந்திரகுல வேளாளர் பொதுநல சங்கம் சென்னையின் பொதுச் செயலாளர் டாக்டர் சிவக்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிட்லப்பாக்கம் செம்பாக்கம் பகுதி கழக செயலாளர் ரா மோகன், வட்டக்கழக செயலாளர்கள் அப்பு, கிளாசிக் சந்திரன், வேதகிரி மோகன், தேவேந்திரகுல வேளாளர் சங்க தலைவர் ஏ பாலமுருகன், பொருளாளர் பாபு உள்ளிட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
திரு பல்லாவரம் விஜயகுமார் அவர்கள் வருக வருக, அவர்கள் வருக வருக. பரிசு வழங்கப்படுகிறது.
ஒடுக்கப்பட்ட இனம் வீறு கொண்டு அனல் கக்க துடிக்கும் எரிமலையா. தேவேந்திர இனத்தை வாழ வைக்க முதுகுளத்தூரில் அவர் துயில்பவரா. ஒடுக்கப்பட்ட இனத்தின் கொடுவாள் இவனோ, பார்வையாலே பாறைகளை பற்ற வைக்கும் சிவனோ. ஒடுக்கப்பட்ட இனத்தின் கொடுவாள் இவனோ, பார்வையாலே பாறைகளை பற்ற வைக்கும் சிவனோ. வன்முறை அழிப்பதுதான் தன்முறையாய் கொண்டவன், இமயம் குமரி வரை இந்தியனாய் நின்றவன். நம்பி வந்தோரை ஒரு இனமாய் இணைத்தான், வம்பு செய்தோரை அவன் அன்பால் அணைத்தான். சாதி மதமெல்லாம் அவன் கடந்து நின்றான். நாடு என் நாடு தமிழ்நாடு என்றான். படை வருதுடா, படை வருதுடா, கண்கள் ரெண்டு தீ பறக்கும் படை வருதுடா.
இம்மானுவேல் சேகரன் மன்னர் என விரும்பும் ஒரு கடவுள் மனிதன். கன்னி பணியாரான் இம்மானுவேல் சேகரன். படை வருதுடா, பறக்க படை வருதுடா, படை வருதுடா, படை வருதுடா.
நல்லாதிக்க நாயருக்கு வீர வணக்கம் படைத்த மா வீரர்.
இன்று தமிழக அரசு விழா காணும் மறைந்த மாவீரன் நல்லாதிக்க நாயகர் இன்று தமிழக அரசின் சார்பில் பரமக்குடி மாநகரில் மட்டுமின்றி உலகெங்கும் சீரும் சிறப்பும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நல்லாதிக்க நாயகர் மறைந்த மாவீரன் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களது அறுபத்தி ஏழாவது குருபூஜை திருவிழாவை முன்னிட்டு தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச்சங்கம் சென்னை சார்பில் செம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் விழா நடத்தப்படுகிறது. இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று அனைத்து இந்திய அண்ணாதிமுகவின் மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு சிட்லபாக்கம் ராஜன் அவர்கள் தலைமையேற்று நலிந்தோருக்கு நலத்திட்ட உதவிகளும் மதியம் நலிந்தோர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த மாபெரும் நிகழ்விற்கு ஒத்துழைப்பு அளித்த தேவேந்திர பொதுநலச் சங்கத்தின் அங்கத்தினர்கள் அனைவருக்கும் எங்களது மனதார நன்றியும் பாராட்டு தெரிவித்துக்கிறோம். இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர் இருந்த பல்லாவரம் மாநிலத்தைச் சேர்ந்த அண்ணன் திரு விஜயகுமார் அவர்களுக்கும் ராமசாமி அவர்களுக்கும் மற்றும் சங்கத்தின் தலைவர் திரு பா பாலமுருகன், அண்ணன் பால்ராஜ், திரு இன்பநேசன், திரு பாபு மற்றும் அன்னு அல்லும் பகலும் பாராமல் இரவு பகலும் பாராமல் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நல் உறவுகளுக்கும் எங்களது மனசார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். லயன் சிவகுமார், பொதுச் செயலாளர்.